Kovai, Nilgiri, Mayiladuthurai, Nagapattinam, Thanjavur, Thiruvarur மாவட்டங்களில் வரும் 6ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மணிவண்ணன் இணைப்பில் இருக்கிறார். மணிவண்ணன், 6 மாவட்டங்களில் மே 6ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். இந்தியா முழுக்குமே பல்வேறு மாநிலங்கள்ல வெப்பத்தின் தாக்கம் என்பது அதிகரித்து வரக்கூடிய நிலையில்தான் தமிழ்நாட்டிலும் தொடர்ந்து வெப்பத்தின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் 2 முதல் 3 செல்சியஸ் வரையும், அதே போல மத்திய மாவட்டங்கள்ல 2 முதல் 3 செல்சியஸ் வரையும் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வரக்கூடிய நிலையில்தான் மக்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும் அளவிற்கு 6ஆம் தேதி கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, அதே போல டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர் இந்த 6 மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல, அதே போல அதை ஒட்டி இருக்கக்கூடிய காரைக்காலிலும் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. வங்கக்கடல்ல கிழக்கு காற்றின் வேகம் என்பது அதிகரித்திருக்கிறது. அதே போல அரபிக்கடலின் காற்று குவிதல் என்பது கர்நாடகாவில் குவிவதன் காரணமாக கர்நாடகாவிலும் நல்ல மழை பெய்து வருகிறது. அதே போல டெல்லி உள்ளிட்ட மாநிலங்கள்ல இந்த வட இந்தியாவில் காற்று குவிதல் அதிகமாக இருந்ததன் காரணமாக இன்று அதிகாலை டெல்லியில மிக அதிகமாக, அதாவது காற்றின் வேகம் அதிகரித்து ஒரு நல்ல மழை பெய்த நிலையில்தான் தென்னிந்தியாவின் பல்வேறு மாவட்டங்கள்ல வெயிலின் தாக்கத்தினால நல்ல மழை பெய்து வரக்கூடிய நிலையில் வரும் 6ஆம் தேதி 6 மாவட்டங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. 15ஆம் தேதி வாக்குல வங்கக்கடல்ல ஒரு நிகழ்வு உருவாவதற்கான ஒரு சாதகமான சூழல் இருக்கிறது. அந்த நிகழ்வை பொறுத்துதான் தென்மேற்கு பருவமழை எப்பொழுது தொடங்கும் என்று விரைவில் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிக்க இருக்கிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிவண்ணன்.